Hello friends, நம்ம எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிஷன் இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு Basic Internet usage பண்ண தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Gmail send பண்ண தெரிஞ்சுக்கணும். அதனால் ரீட் பண்ண தெரிஞ்சுக்கணும். ஜிமெயில்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா social media, Facebook, Instagram, Twitter, ShareChat, YouTube, WhatsApp, Telegram இதெல்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம official YouTube channel, Telegram official group இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது ஃபிஃப்த்து, பார்ட் டைம் ஜாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ண அங்கே ரெடியாக இருக்கும். அடுத்தது சிக்ஸ் வந்து எஜுகேஷனில் digital marketing course purchase பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் சரி அப்படின்னா அவங்க எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணணும். இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் நியூ ஜாயினிங் போடுறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஃபோர் மந்த்து பார்த்தீங்கன்னா எலக்ட் லேர்னர், அதாவது கற்றுக்க போகிறாங்க. இப்படி கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா பெர் மந்த்து வந்து தௌசண்ட் ருபி அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. இந்த ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் வந்து அப்ளிட் பார்ட்னர் ப்ரோக்ராமுக்கு போயிடுவாங்க. Life time up to the fifteen thousand per month அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. Join now. Advanced digital marketing course வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மதிப்பு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். நமக்கு ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்தோம். கம்பல்சரியாக அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். ரெஃபரல் இன்கம்மும் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபி கிடைக்கும். இது அவங்க ஐடி ஆக்டிவேட் பண்ண டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே அவங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கு அடுத்தது ஆல்சோ கெட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்கான பைமோடு கூப்பன், ரிவார்டு கூப்பன்ஸும் அதில் கிடைச்சிரும் அவங்களுக்கு ஃப்ரீ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சொன்ன பார்த்தீங்களா, எலக்ட்ரிக் லேர்னர் ஃபோர் மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி தௌசண்ட் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது அப்டேட் பார்ட்னர் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணிக்குவாங்க. Per month fifteen thousand above அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து advance advance digital marketing course combo offer வந்து நைன் ட்ரிபிள் நைனுக்கு இப்போதைக்கு போயிட்டு, அதை பர்ச்சேஸ் பண்ணும்போது பைமோடு இ ஷாப்பிங் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நமக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஆஃபர் கிடைக்கும். அது coupon code thirty thousand coupon பாயிண்டாக கிடைக்கும். அது ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு நம்ம யூசேஜ் பண்ணிக்கலாம். இது நமக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பார்ட்னர்ஷிப்புக்காக நமக்கு கொடுக்குறாங்க. இது நம்ம ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு ஆகும். இப்போ ஜாயின் பண்ணுறதுக்கு உங்கள் லிங்க்கை அனாவசியமாக யாருக்கும் எங்கேயும் ஷேர் பண்ணாதீங்க. விவரத்தை டீட்டெயில்ஸாக கேட்டுக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் லிங்க் அனுப்பணும். அனாவசியமாக அனைவருக்கும் லிங்க் அனுப்பி ஜாயினிங் போட்டுட்டு ஐடி ஆக்டிவ் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா உங்கள் ஐடி டெர்மினேட் ஆகிடும். அதனால் நியூ ஜாயினிங் போடுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக டீட்டெயில்ஸை கேட்டுக்கிட்டு அவங்க இண்டிவிஜுவல்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா அவங்கள கைட் பண்ணி நீங்கள் கொண்டு போகணும். கைட் பண்ணி கொண்டு போகும்போது தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு இன்கம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் போட்ட video notification. Okay, thank you.